நம்ம தென்காசி டு திருநெல்வேலி ஹைவே பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. இதுல இருந்து கரெக்டாக அந்த பல்கில் ஆப்போசிட்ல வந்தீங்கன்னா ஒரு 1.5 கிலோமீட்டர் தாங்க. எப்போவுமே நல்லா கியூவாக தான் இருக்கும். வெறும் ஒரு சென்ட்டுக்கு 55,000 சொல்லுதாங்க. சொல்லுறதுலேருந்து எவ்வளோ குறைக்க முடியுமோ குறைச்சிருவோம். பாருங்க, ரோடை பாருங்க, எவ்வளோ பெருசாக நேரே உள்ள நீ போதுங்க. வந்தாச்சுங்க, வந்தாச்சு. நம்ம ஆலங்குளம் பக்கத்தில், பாவூர் சத்திரம் பக்கத்தில். ஆலங்குளத்துல இருந்தும் பக்கம்தான், பாவூர் சத்திரத்துல இருந்தும் பக்கம்தாங்க. ஒரு சென்ட்டுக்கு வெறும் 55,000 ரூபா, 22 லட்ச ரூபா இருக்கா? 40 சென்ட் எடுக்கலாம். மொத்தம் 80 சென்டாக இருக்குங்க. பாதி பாதியானாலும் பிரித்து எடுக்கலாம், மொத்தமாக எடுத்தாலும் எடுக்கலாங்க. 55 லட்ச ரூபா சொல்லுதாங்க, குறைச்சி பேசி வாங்கி தரோம். தார் ரோடு ஃப்ரண்டேஜை பாருங்க, ஒரு 200 அடி கிட்ட இருக்குங்க. நல்ல ஃப்ரண்டேஜ், நல்ல நீளத்தில் ஜம்முன்னு இருக்குங்க இடம். அதுவும் நீங்கள் பாதியாக எடுத்தால் இந்த சைடு தாங்க. முதல்ல இந்த சைடு தான் உங்களுக்கு தருவோம், இந்த சைடு ரெண்டாவது தான் தருவோம். இது நம்ம பூலாங்குளம் ரோடு. பூலாங்குளம் ரோடு பாருங்கள், ரோட்டை பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா சரியான ரோடு தாங்க. நம்ம ஹைவே தென்காசி டு திருநெல்வேலி ஹைவேலேருந்து ரொம்ப பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. ஹைவேலேருந்து கரெக்டாக ஒரு 1.5 கிலோமீட்ரு அவ்வளோதான் இருக்கும். ஜம்முன்னு இருக்குது. எல்லாமே கமர்ஷியல் இடம் தான், நல்லாயிருக்கும். நீங்கள் எடுத்து ஒரு வீடு கட்டணும், தார் ரோட்டு மேலே ஃபார்ம் லேண்டு கட்டணுங்கவே கேட்டுகிட்டே இருந்திய, இந்த இடம் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்குங்க. நல்லா பனை, நம்ம இடத்துல ஒரு நாலஞ்சு பனை விட்டு இருக்குது. நம்ம இடம் நல்லா வேலி போட்டு வச்சுருங்க, அதான் ப்ளஸ். எந்த வில்லங்கும் எதுவுமே கிடையாது. ப்ராப்பரான டாக்குமெண்ட்டில் ஜம்முன்னு இருக்குங்க. சீக்கிரம் வாங்க, இந்த அழகான இடத்த எடுத்துருவோம்.